Hi guys, ரீசெண்டாக vijay antony sir வந்து பார்த்தீங்கன்னா jesus குடிச்சிருக்காரா அப்படின்ற ஒரு சின்ன சர்ச்சையில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோமியோ அப்படின்ற ஒரு படத்துக்காக ப்ரெஸ் மீட் வச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோயினி வந்து மதுபானம் கையில் வச்சுட்டு இருக்க மாதிரியும் குடிக்கிற மாதிரியும் சீன் இருக்கும் போல இருக்க படத்தில். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருப்பாரு, இப்போ ஆண்களே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பெண்கள் வந்து மது அருந்துற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்சிகள் அமைச்சிருக்கீங்களே, இது எதனால அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மது வந்து ஆண் பெண் தான் குடிக்கணும் அப்படின்ற விஷயம் கிடையாது, இது பொதுவான விஷயம் தான். ஸோ யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் முன் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்தே இருக்குது. அதாவது இப்போ வந்து கிடையாது, ஆதி காலத்துலேருந்தே சோமபானம் மதுபானம் அப்படின்ற பல பேரில் இருக்குது. ஸோ jesus கிறிஸ்துவே வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வார்த்தையை முன் வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையை கிரியேட் ஆயிருக்கும். பட் அதுக்கு vijay antony sir என்ன ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, vijay antony சார் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்: அன்பார்ந்த கிறிஸ்தவ சப கூட்டமைப்பின் உறுப்பினர்களே வணக்கம். நான் முன்தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் திராட்சை ரசம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல, இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே புழக்கத்தில் இருந்ததுதான், தேவாலயங்களிலும் பயன்படுத்தப்பட்டது, இயேசுபிரான் பயன்படுத்தி இருக்கிறார் என்று கூற இருந்தேன். ஒரு பத்திரிகை நண்பர் என்னிடம் கேட்ட சில கேள்விகளை தொடர்ந்து நான் பேசிய தவறாக அர்த்தப்படுத்தியதனால் உங்களைப் போன்ற சிலர் மனம் புண்பட்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு வேதனை அளிக்கிறது. நான் தவறாக எதுவும் சொல்லவில்லை, நீங்களும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயேசுவை பற்றி தவறாக சித்தரிக்க எனக்கு கனவிலும் வராது என்றும் அன்புடன் உங்கள் vijay antony அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ் வலைதளத்தில் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து தெளிவாக புரியுது அவர் வந்து இந்த விஷயத்த வேற மாதிரி சொல்ல வந்திருக்காரு. பட் கொஞ்சம் ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிகர் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து ஒரு அப்பாலஜி லெட்டர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ் வலைதளத்தில் போட்டு எல்லாருக்கும் இதுதான் நான் சொல்ல வந்தது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் இந்த படத்துக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷனும் அதிகமாக ஹைப் கிரியேட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் இப்போ ரீசெண்டாக அதாவது பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு முன்னாடி வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட் தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் vijay antony சார் வந்து இந்த விஷயத்தை பேசியிருக்காரு. அதுக்கான விளக்கமும் தெளிவாக கொடுத்துட்டாரு அப்படின்ற விஷயம் இவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த ஒரு லெட்டரே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ படம் எப்படி வரப்போகுது, ஸோ படத்தில் என்னென்ன காட்சிகள் இருக்க போகுதுன்ற விஷயத்தை படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு படம் அவருக்கு வெற்றி படமாக அமையும் அப்படின்ற விஷயத்தையும் நான் இந்த ஒரு வீடியோவில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.